மகிமை உண்டாவதாக. அருமையான வேளையிலும் கூட உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்லையும் கூட நம் மத்தியில் அருமையான ஐயா நம்ம விட்டு பிரிந்திருப்பது மிகவும் மிகவும் ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. இப்போ நாமெல்லாம் சேர்ந்து ஒரு நிமிடம் அன்பு ஐயாவுடைய குடும்பத்தினருக்காக, அவருடைய ஆறுதலுக்காக, நிறைய குடும்பத்தை பார்த்துருப்போம். யாராவது இறந்தால் என்ன பண்ணுவாங்க? பிள்ளைங்க அழுவாங்க, ரொம்ப அவங்களுடைய ரொம்ப நெருங்கின உறவினர்கள் அழுவாங்க, அவ்வளோதான் பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவர் இறந்த உடனே ஒட்டுமொத்த உறவினர்களுமே அழுறாங்க. அப்படின்னா அவர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருக்காருன்னு தான் அதனுடைய அர்த்தம். இதுதான் வாழ்க்கையில் சம்பாதிக்கிறது ரொம்ப நல்லது, அது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் காசு பணத்தை விட முக்கியமான ஒன்று சம்பாதிக்கணும், அது அன்பான உறவுகளை சம்பாதிக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நான் பார்த்தது என்னென்னா, சின்ன பசங்க, இந்த சின்ன பிள்ளைங்க வந்து பொதுவாட்டு என்ன பண்ணுவாங்க, விளையாட்டு பருவமாக இருப்பாங்க. இந்த பெரியவங்களுடைய அன்பெல்லாம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த வாலிப அந்த வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு தாண்டின பிறகு தான் ஓரளவுக்கு பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா தாத்தா அவங்கள குறித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் வாலிப வயசுலெல்லாம் தெரிய வாய்ப்பு குறைவு. ஆனால் அந்த சின்ன பசங்க அப்படி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அதை பார்க்கும்போது என்ன இந்த மனுஷன் பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு யோசிக்க தோணுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்று பண்ணுவார். என்னென்னா, அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யாரையுமே ஒரு ஓவரை திட்டவும் மாட்டார், ஓவரை அட்வைஸ் பண்ண மாட்டார். ஒரு முறை சொல்லுவார், ஒரு முறை ஒரு முறை சொல்லிவிட்டு, எப்பா இதை பண்ண என்னப்பா அப்படின்ட்டு. அவன் பண்ணலைன்னா அவ்வளோதான், அப்புறம் விட்டுருவார். சொல்லியாச்சு, அவன் பண்ணலை, இனி அவனாச்சு அவன் ஆண்டவராச்சு அப்படின்னு விட்டுருவார். இது ஒரு ப்ளஸ். ஒரு மனுஷன்ட்ட சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப சொல்லி அவன் கேட்க நம்ம மரியாதையும் இழக்க போகிறோம் அப்படிம்பார். அப்படி அவர் தம்முடைய மரியாதையை அவர் வாங்கி வச்சுக்கிட்டார் நான் நினைக்கிறேன். இந்த பசங்கள்லாம் அவ்வளோ உயிராக இருக்காங்க. ஐயா பையன் சென்னை போயிட்டான், அங்கே போயிட்டான், இங்கே போயிட்டானோன்னே அது அவனுடைய விருப்பம். என்ன சொன்னார்? அவனுடைய சொல்லியாச்சு, இதை படிம்பா அதை பண்ணுப்பான்னு சொன்னோம், அவன் கேட்கல, சரி போகிறான், சரி நல்லா இருந்தா சரின்ட்டு. நல்லா இருந்தோன்னே சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், அவன் இப்படி நல்லாவான்னு நான் நினைக்கல, நல்லா ஆயிட்டான், பெரிய சந்தோஷம். இப்படி எல்லாமே பாசிட்டிவாகவே எடுத்துக்குவார். அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அவர் பார்த்தீங்கன்னா அதுபோல் சர்ச்சிலே இருக்கட்டும், யாரை குறித்து என்ன செய்ய மாட்டார். இது வரைக்கும் இவ்வளோ நாள் இருக்குது சர்ச்சில் வந்திருக்கேன், அந்த குடும்பம் சரியில்லை, இந்த குடும்பம் சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை சொல்லவே மாட்டார். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதிக்காரங்க, எல்லா மதத்துக்காரங்க அவருடைய இதில் வந்து அவரை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அத்தனை பேர் வந்திருக்காங்க. இப்போ எவ்வளோ இந்த மனுஷன் பண்ணி வச்சுருக்காரு, சம்பாதிச்சிருக்காரு பாருங்க. அப்படி யாரை குறிச்சும் குறை சொல்ல மாட்டேங்க. வந்து இவ்வளோ நாளில் ஒரு ஃபேமிலியை குறித்து கூட குறை சொன்னது கிடையாது. குறையாக இருக்க ஒரு மனுஷனை சொன்னாலும் என்ன சொல்லுவார்னா, அது என்ன பண்ணுவோம், அவராக திருந்தணும், அவர் அவராக பார்த்து பண்ணணும், நம்ம என்னத்தான் சொல்ல இருக்கு, அவருக்கு தெரியாது என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு கேரக்டர். ஆனால் அவர் மனசில் என்னென்னா, யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது, அதே போல் யாரையும் எதிர்பார்த்துருக்கக்கூடாதுங்கிற விஷயம் அவர்கிட்ட இருந்திருக்கு. அதை நம்ம பார்த்தோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வலிமையான ஒரு ஆளை நம்ம இழந்துட்டோம். அந்த குடும்பம் பாருங்கள், அவருடைய ஒரு மேய்ப்பனுக்கு கீழே இருந்தது போல் அவரை ஒரு பெரிய ஒரு பலமாக வச்சு அவருக்கு ஒரு உரிய மரியாதை கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது மாற்று வார்த்தை யாரும் பேசுனது மாதிரி இல்லை எனக்கு. அப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். சரி, இப்போ நம்ம அந்த குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இனி அவங்க அந்த குடும்பத்தை யார் வழி நடத்துறது, யாருக்கு அந்த பொறுப்பு போக போகுது, யார் அதை கொண்டு போக போகிறாங்க, ஒரு பெரிய கூட்டு குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனவே அந்த குடும்பத்தினுடைய ஆறுதல், அந்த பேர பிள்ளைங்க எல்லாரும், ஒரு பேர பிள்ளை இல்லை, அத்தனை பிள்ளைகளும் அழுறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. தாத்தானா உயிரை விடுறாங்க. அந்த அளவுக்கு கீழ்ப்படியாத பிள்ளையும் சரி, கீழ்ப்படிகிற பிள்ளையும் சரி, அவ்வளோ பாசமாக இருக்காங்க. அது என்னுடைய மனசில் ரொம்ப அது ஈர்த்துச்சு. இப்போ என்ன இன்னொன்று, என்ன ரொம்ப நேசித்தார் பர்சனலாக, ரொம்பவே என்ன நேசித்தார். சர்ச்சுக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகிட்டுனா ஃபோன் பண்ணி கூப்பிடுவார், கேட்பார், ஐயப்பா காணல உங்களை, பத்து நிமிஷம் லேட்டானா இது பண்ணுவார். ஒரு முறை நம்ம காரு விபத்து ஆகி ஆக்சிடெண்ட் ஆன பிறகு அங்கேருந்து நம்ம புறப்பட்டு வர லேட் ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கார், கார் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா, என்னை பார்த்த பிறகு தான் அவர் நார்மலாக இருக்கார். உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, கார் போனால் போட்டோம் இப்படி தான் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு அவருடைய பாசங்கள், எங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனுஷன். இப்போ எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணோம் தான் குடும்பத்திற்காக. Glory to Jesus. ஆண்டவரே, வலது கரத்தை உயர்த்தியப்பா, இந்த நாள்லையும் கூட அன்பு தகப்பன் எங்களை விட்டு உம்முடைய ராஜ்யத்துக்கு வந்திருக்காங்கப்பா. அன்பு மகனுடைய எல்லா விதமான உழைப்பும் ஊழியங்களும் உமக்கு முன்பாக இருக்கிறது. அவருடைய செயல்களெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. அதை அறிந்து அவர்களுக்கு, அவருடைய குடும்பத்திற்கு, தாவீதுக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் பாராட்டின தேவன் அன்பு மகனுடைய குடும்பத்தினருக்கும் நீர் இரக்கம் காட்டும், வழிநடத்தும். விசேஷமாக அன்பு மகனுடைய ஆசை, இந்த கிராமம் முழுவதும் இயேசு அறியணும், என் குடும்பம் முழுவதும் இயேசு அறியணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். அது நிறைவேறணும் சுவாமி. அவனுடைய ஆசை நிறைவேற்றுங்க. இன்றைக்கு மகனை இழந்து வாடுகிற அன்பு ஆண்டவர் பிள்ளைகள், மனைவி மற்றும் பிள்ளைகள், இன்னும் குடும்ப உறவுகள், பேர பிள்ளைகள் அத்தனை பேரையும் உம்முடைய கரங்களை தருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் ரட்சிங்க, பாதுகாத்தருளுங்க. ஒரு பொறுப்பான ஒரு ஆளை வழி நடத்துதலா வைங்க ஆண்டவரே. குடும்பங்களில் சண்டைகளோ பிரச்சனைகளோ வருத்தங்களோ எதுவும் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. இது வரைக்கும் நம்ம மகன் அருமையாக அந்த குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு போனார். இனி ஒருத்தர் அதை பொறுப்படுத்தி வழிநடத்த கர்த்தர் கிருபை கொடுக்கணும்னு செபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தரலும். எங்களுடைய ஆழ்ந்த இறந்த இரங்கல்களையும் ஜெபங்களையும் தெரிவிக்கிறோம்ப்பா. ஆசீர்வதியும், துணையாயிரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.